மன்னர் கேட்குறாரு, அமைச்சரே, பந்திக்கு முந்து படைக்கு பிந்துன்னு சொல்கிறாங்கல்ல, அப்படின்னா என்ன அமைச்சரே? நல்லா கேட்டியம்மா, வர வர நீங்கள் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டே. அதாவது படைக்கு முந்துங்கிறத நான் முதல்ல சொல்லிடுறேன். போன தடவை வந்து எதிர நாட்டு மன்னன் வந்து உங்களை என்ன சொன்னேன், போருக்கு வர்றியா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க? உங்கள் வாயாலே சொல்லிடுங்க. காய்ச்சலாக இருக்குது, அடுத்த மாதம் பார்த்துக்குருவோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. சரி, அடுத்த மாதமும் வந்துருச்சு. அவன் திரும்ப கேட்டேன், போருக்கு வரியலா தயாராக இருக்கலான்னு அவன் கேட்டேன். அப்பவும் நீங்கள் என்ன சொன்னீங்க? நீங்களே சொல்லிடுங்க. அதாவது உறவினர் கல்யாணமாக இருக்கு, அவசரமாக வெளியூர் போக வேண்டியிருக்கு, இன்னும் ஒரு கொஞ்சம் நாள் ஆகட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்களா? ஆமாம், அதுதான் படைக்கு பிந்துறது. சரி அமைச்சரே, அந்த பந்திக்கு முந்துன்னு சொல்கிறாங்கல்ல, இதுக்கும் நான் விளக்கம் சொல்கிறேன். அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, பக்கத்து நாட்டு மன்னன் வந்து ஒரு விருந்துக்கு கூப்பிட்டானா போன மாதம். ஆமாம், அப்போ ரெண்டு பேருந்தான் போனோம். திடீர்னு உங்களை காணா, எங்கடா மன்னரை காணா, தவிக்க விட்டுட்டோமா அப்படின்னு சொல்லி சுற்றி முற்றி நான் பார்க்குறேன். நீங்கள் என்ன செஞ்சீங்க? அதை உங்கள் வாயாலே சொல்லிடுறேன். முத பந்தியில் நான் உட்காந்துட்டேன். உட்காந்தீங்களா? இதுதான் வந்து பந்திக்கு முந்து.